ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போவது, உங்களுடைய வீட்டை இந்த 4 பொருட்கள் சேர்த்து இப்படி துடைத்து சுத்தம் செய்தால்தான் நீங்கள் செய்யும் பூஜைக்கு கூட முழுமையான பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். நம் குடும்பத்தின் நன்மைக்காக நாம் செய்யும் பூஜை புனஸ்காரங்களும் பரிகாரங்களும் முழுமை அடைந்தால்தான் நம் கஷ்டத்திற்கு தீர்வு கிடைக்கும். நான் செய்யாத பரிகாரமே கிடையாது, நான் செய்யாத பூஜையே கிடையாது. ஆனால் எதற்காக எனக்கு இவ்வளவு கஷ்டம் என்று இன்றளவும் இறைவனிடம் புலம்பி தீர்ப்பவர்கள் அதிகமானோர் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த சின்ன குறையை கூட நிறையாக மாற்றும் ஒரு விஷயம்தான் இது. வீட்டை துடைப்பதில் கூடவா பிரச்சனை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த குறையை கூட நாம் விட்டு வைக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிவு. நமது வீட்டில் எந்த ஒரு பூஜையை செய்வதற்கு முன்பாகவும் வீட்டை துடைத்து சுத்தம் செய்வதை வழக்கமாக வைத்திருப்போம். அப்படி சுத்தம் செய்வது எதற்காக என்றால், நமது வீட்டில் செய்யப்படும் நல்ல காரியமானது எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலினாலும் தடைபட்டுவிடக் கூடாது, எந்த ஒரு தீட்டினாலும் அபசகுணம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த சுத்தத்தை முழுமையாக நாம் செய்ய வேண்டும். சில பேர் தங்களுடைய வீடுகளை துடைக்கும் போது தண்ணீரில் கல் உப்பு ஒரு கைப்பிடி அளவு போட்டு துடைப்பார்கள். இது மிகவும் நல்ல பழக்கம். ஆனால் இந்த பழக்கத்தின் மூலம் நம் வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டியும் கண்ணுக்கு தெரியாத கிருமிகளும் அழிந்துவிடும். ஆனால் நம் கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றலை முழுமையாக போக்கும் சக்தி இதற்கு முழுமையாக கிடைக்காது. நம் வீடு துடைக்கும் தண்ணீரில் இந்த கல் உப்பை சேர்க்கும் போது சிறிதளவு மஞ்சள் பொடி, ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், ஒரு ஸ்பூன் கோமியம் இவைகளையும் சேர்த்து வீட்டை துடைப்பது நல்ல பலனை தரும். குறிப்பாக நாளை நமது வீட்டில் பூஜை செய்ய போகிறோம் என்றால் அதற்கு முன்னால் இப்படித்தான் வீட்டை துடைக்க வேண்டும். மற்ற சாதாரண தினங்களில் கல் உப்பை மட்டும் சேர்த்து வீடு துடைப்பது மிகவும் சிறப்பானது. உங்கள் வீட்டில் அடுத்த நாள் பூஜை என்றால் முன்பே உங்கள் வீட்டை சுத்தம் செய்யும் போது கட்டாயம் இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து உங்களது வீட்டை துடைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களது வீட்டில் செய்யப்படும் பூஜை முழுமையாக நிறைவடையாமல் இருப்பதற்கு இந்த சின்ன தவறு கூட காரணமாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான். தினம்தோறும் வீட்டை துடைக்க வெறும் கல்லுப்பு போதும். இதேபோல் வீட்டினை துடைத்து வரும்போது உள்பக்கத்தில் இருந்து வெளிப்பக்கம் பார்த்தவாறு துடைத்து வர வேண்டும். முடிந்தவரை 12 மணிக்குள் வீட்டை சுத்தம் செய்துவிட பாருங்கள்.
அந்த காலத்திலெல்லாம் நம் முன்னோர்கள் இந்த முறைகளை எல்லாம் கடைபிடித்தார்களா? அவர்கள் செய்த பூஜை முறைகள் முழுமை பெறவில்லையா என்ற சந்தேகம் சிலருக்கும் ஏற்படலாம். அந்த காலத்திலெல்லாம் தீய சக்திகள் வாசலிலேயே நின்றுவிடும். சாணம் போட்டு மாக்கோலம் போட்டு காவி தீட்டி வைத்திருப்பார்கள். எதிர்மறை ஆற்றல் எதுவும் வீட்டிற்குள் வர அனுமதி இல்லை. அது மட்டுமல்லாமல் வீட்டின் மூலை முடுக்குகளில் தண்ணீர் ஊற்றி கழுவுவது என்பது மிக பெரிய வரம். இந்த காலகட்டத்தில் அப்படி இல்லை. தண்ணீர் போக வழியில்லாமல் வீட்டை கட்டி விடுகின்றோம். காலத்திற்கு ஏற்றவாறு சில விஷயங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயம். சில வீட்டில் சாமி கும்பிட்ட பின்புதான் பிரச்சனையே தொடங்கும். சாமி கும்பிடுவது மன நிம்மதிக்காக. வீட்டில் சுவாமியை கும்பிட்ட பிறகும் பிரச்சனை உள்ளவர்கள் கட்டாயம் இப்படி வீட்டை துடைத்துவிட்டு இறைவனுக்கு பூஜை செய்து பாருங்கள். நம்பிக்கையோடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஆர் கிரியேஷன்ஸ். நன்றி, வணக்கம்.